வணக்கம். இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி ரொம்ப அதிகப்படியான சிக்கல்களை சிக்கி தவிச்சிங்க. அந்த சிம்ம ராசிக்கு சிக்கல்கள்ல இருந்து வெளியில வரத்துக்காக ஒரு சிறப்பு கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கு. நாலு கிரக சேர்க்கை இப்ப சிம்ம ராசிக்கு நிகழுது. அந்த நாலு கிரக சேர்க்கை சிம்ம ராசிக்கு சிக்கலை எப்ப தீர்க்கும், அந்த நாலு கிரக சேர்க்கையில இடம்பெறக்கூடிய கிரகங்கள் எது, அது எவ்வளவு நாள் நீடிக்கும், என்னென்ன சிக்கல்களை எல்லாம் அது தீர்க்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ. நீண்ட காலமா விடை கிடைக்காத பல்வேறு கேள்விகளுக்கும் தீராத சிக்கல்களுக்கும் உங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு வீடியோவா இந்த வீடியோ இருக்கிறதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. மற்ற சிம்மராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அது ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எதுவா இருந்தாலும் சரி, அதுல நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அந்த சிறப்பு கிரக சேர்க்கை என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம். அதுல மகமும் பூரமும் நாலு பாதமுமே சிம்மராசியில் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதம் சிம்மராசியில் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசியின் அதிபதி கிரகங்களில் ராஜ கிரகமும் இயற்கையாக ஒளியை வெளியிட்டு இருளை நீக்கக்கூடியதுமான சூரியன் தான் இந்த சிம்ம ராசியின் அதிபதி. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த நாலு கிரக சேர்க்கை எந்த இடத்தில் நிகழுதுன்னா உங்களோட தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துலதான் நிகழுது. இந்த பத்தாம் இடத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், புதன் இந்த நாலு கிரகம் தான் இந்த நாலு கிரக சேர்க்கையில சம்பந்தப்படக்கூடிய கிரகம். அதுல புதன் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதி. சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி. அவர் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதே போல உங்களுக்கு குரு பகவான் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவான் முன்னாடியே உள்ள வந்துட்டார். சுக்கிரன் போன வாரம் வந்தார். இப்ப புதன், சூரியன் எல்லாமே உங்களோட பத்தாம் இடத்துல இருக்கு. அப்ப தொழில் ஸ்தானத்தில் நாலு கிரக சேர்க்கை, அதுல ஒரு கிரகம் தொழில் ஸ்தானாதிபதி, அப்புறம் லாபஸ்தானாதிபதி உங்களோட பத்தாம் இடத்துல, தனகாரகன் உங்களோட பத்தாம் இடத்தில், தனஸ்தானாதிபதி உங்க பத்தாம் இடத்தில். அப்ப இது எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கு. அப்ப என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்? ரொம்ப நாள் தீராத சிக்கல்கள், விடை கிடைக்காத பிரச்சனைகள், வழக்குகள், வம்புகள், எதிரிகளின் தொல்லை, போட்டியாளர்களை சமாளிக்க முடியாத நிலைமை, இது எல்லாமே உங்களுக்கு இப்ப தவிடுபொடியாகும் காலம். இது வைகாசி மாதம் இரண்டாவது வாரத்துல துவக்கத்துல ஆரம்பிச்சு ஆனி மாதம் முதல் வாரம் முடிகிற வரைக்கும் இந்த கிரக பெயர்ச்சி இருக்கும். இந்த கிரகங்கள் கூட்டாக இருக்கும். இது பல்வேறு மாற்றங்களை தரும். அதுலயும் பத்தாம் இடத்திலிருந்து இந்த நாலு கிரகமுமே உங்களோட தனஸ்தானத்தை பார்க்கும். அப்ப தொழில் வழியாக எல்லா விதத்திலும் பணம் வரக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பை இந்த நாலு கிரக சேர்க்கை உங்களுக்கு தரும். குரு வந்து உங்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்திற்கு அதிபதி. சுக்கிரன் மூன்று மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி. புதன் உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினோராம் இடத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்ட இந்த கிரகங்களின் சேர்க்கை, அதுவும் தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் ஏற்படுவது மிக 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 பெரிய பலன் தரும். எவ்வளவு மிக மிகன்னு சொன்னாலும் அது பத்தாது. அந்த அளவிற்கு பிரம்மாண்டமான வளர்ச்சியை தொழில தரும், வியாபாரத்தில் தரும், வேலைக்கு போறவங்களுக்கு மாற்றம் தரும், சேவை துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சின்ன தொழில் செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே முன்னேற்றமும் ஏற்றமும் தரக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கை தான் இந்த கிரக சேர்க்கை. இவ்வளவு நாள் கஷ்டத்திலையும் துயரத்திலையும் நல்ல தொழில் அமையல, வேலை அமையல, இருக்கிற தொழிலை நடத்த முடியல, வேலைக்கு போற இடத்துல பல தொந்தரவு, வேலை பளு ரொம்ப அதிகம், எல்லா துறையிலையும் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும் காலமாகவும் நல்ல ஒரு அருமையான வெற்றி பாதை தென்படக்கூடிய ஒரு அருமையான கிரக பயிற்சியாக இந்த முப்பது நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த முப்பது நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதை விட சுப்பீரியரா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான கிரக அமைப்பு இது. சிம்ம ராசிக்கு இனி கிடைக்காத அமைப்பு. இனி இன்னொரு தடவை இந்த கிரக சேர்க்கை வேணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா இது பனிரெண்டு வருடம் கழிச்சு தான் வரும். ஏன்னா குரு இங்கிருந்து விலகிய பிறகு பத்தாம் இடத்திலிருந்து அடுத்தது பதினோராம் இடத்திற்கு அடுத்த மா வருஷம் மே மாதம் பெயர்ச்சி ஆயிடுவார். அந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் மீண்டும் குரு உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு வரத்துக்கு இன்னும் பன்னெண்டு வருஷம் ஆகும். அந்த பனிரெண்டு வருஷம் கழிச்சுதான் இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு நிகழும். குருவோடு சேர்த்து நாலு கிரகமும் உங்களுக்கு ஒன்னா சேரும். அப்ப பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நமக்கு கிடைக்கிற அந்த அரிய வாய்ப்பை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணுங்கிறது சிம்ம ராசிக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க கடந்து வந்த பாதையில ஒரு நாள் நல்ல நாள் அமையாதா? ஒரு நாள் வெற்றிக்கான பாதை புலப்படாதா? யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல செய்தி சொல்ல மாட்டாங்களா? யாராவது ஒருத்தர் தொழில் வியாபாரத்துல ஒரு ஆர்டர் தந்துட மாட்டாங்களா? நிரந்தர ஆர்டர் ஒண்ணு கிடைச்சிடாதா அப்படின்னு கவலையோட இருந்த உங்களுக்கெல்லாம் எல்லா விதத்திலும் அனுகூலம் தரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு தான் இந்த நாலு கிரக சேர்க்கை. புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருக்கேன், அதை பெருசு பண்ண முடியல அப்படின்னா அதுக்கும் இது சரியான காலகட்டம். புதிய பிரான்ச் தொடங்கணும் அல்லது இன்னொரு இடத்துல யூனிட் தொடங்கணும், எல்லாத்துக்குமே ஏற்ற காலம். தொழில் துறையில அருமையான உற்பத்தி உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே உற்பத்தி மந்தமா இருந்துச்சுன்னா அது எல்லாமே மாறி உற்பத்தி வந்து நீங்க நினைச்ச டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவீங்க.
வியாபாரத்துல எல்லா சரக்குகளும் விற்று தீர்ந்துடும். நீங்க வந்து வாடிக்கையாளர்களோட மனநிலை தெரிஞ்சு நீங்க என்ன சரக்கு இப்ப வாங்கினா விற்கும்னு நினைச்சு அந்த சரக்குகளை வாங்கி நீங்க விற்கலாம். உங்களோட சரக்குகள் தேக்கம் இல்லாம வித்து தீர்ந்துடும். சேவைத்துறையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. உங்களோட பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். நீங்க என்ன விதமான சேவைத்துறையில் இருந்தாலும், என்ன தொழில் செய்தாலும், என்ன வியாபாரம் பண்ணாலும் அதுல தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த மாதிரி கிரக அமைப்புக்கு நூத்துக்கு நூறு மார்க் போட்டாலும் பத்தாது. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான அமைப்பு. நான் ஒரு தொழில் செய்யறேன், இன்னொன்னு செய்யணும், அல்லது என் தொழிலை மேம்படுத்துறதுக்கு மார்க்கெட்டிங் யுக்தியை கையாளணும், அதையும் நீங்க செய்யலாம். என்ன விதமான பொருட்களை எப்படி விளம்பரப்படுத்தணும், நீங்க எந்த யுக்தியை எடுத்தாலும் அந்த யுக்தி உங்களுக்கு கைமேல் பலன் தரும். தொழில்ல நவீன தொழில்நுட்பத்தை புகுத்தணும், புதிய இயந்திரங்களை வாங்கணும், புதிய நபர்களை வேலைக்கு அமர்த்தணும், அல்லது வேலையாட்களின் எண்ணிக்கையை கூட்டணும். எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு பலன் தரும். ஏதாவது ஒன்ன வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாம்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த கிரக அமைப்பை சரியா பயன்படுத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் சரியா திட்டமிட்டு நீங்க அதுல இறங்கலாம். நீங்க லேசா அசைச்சாலே, லேசா முயற்சி செஞ்சாலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இது. அதனால ஏதாவது திட்டம் இருந்தது பிற்காலத்துல செய்யலாம், இன்னும் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு யோசிச்சு பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தா அந்த திட்டங்களை இப்ப உடனடியாக நடைமுறைப்படுத்தலாம், செயல் வடிவத்திற்கு கொண்டுட்டு வரலாம். அதுக்கு அருமையான காலகட்டம் இந்த கிரக சேர்க்கை. இந்த முப்பது நாள் நான் ஒரு பிசினஸ் பண்றேன், இன்னொரு பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் பண்ணலாம். அல்லது நான் வேலைக்கு போறேன், பார்ட் டைம்ல ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கும் இது உகந்த காலகட்டம். தொழிலுக்கு பார்ட்னரை சேர்த்து தொழிலை பெருசு பண்ணலாம், அல்லது யாராவது இன்வெஸ்டரை நம்ம வந்து தொழிலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணலாம். வங்கியில வந்து நீங்க லோன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணலாம். சில பேருக்கு பேங்க்ல லோன் வந்து டிக்ளைன் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க மீண்டும் வேறு ஒரு வங்கியிலேயோ அல்லது அதே வங்கியில நீங்க வந்து மீண்டும் உங்களோட லோன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு லோன் உடனடியாக கிடைச்சிடும். உங்களோட இயந்திரங்களை புதுசா வாங்கணும் அல்லது பல இயந்திரங்களை புதுப்பிக்கணும், சர்வீஸ் பண்ணணும், ரொம்ப நாள் ஓடாம இருக்கிற மிஷினரிஸ் எல்லாம் நீங்க சர்வீஸ் பண்ணி மீண்டும் உற்பத்தியில பயன்படுத்தலாம். அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது மானியம் வேணும் அல்லது அரசாங்கத்திடம் ஏதாவது சலுகை பெறணும் அப்படின்னா அதுக்கு நீங்க முயற்சி செய்யலாம். அரசின் நிதி உதவியோ சலுகையோ பெறுவதற்கு அருமையான காலகட்டம். மொத்தத்தில் நீங்கள் என்ன தொழில் செய்தாலும், எந்த விதமான வியாபாரம் செய்தாலும், எந்த விதமான வேலையில் இருந்தாலும், அது தனியார் நிறுவனம், அரசு நிறுவனம் அல்லது ஒப்பந்த நிறுவனம், எதுல நீங்க வேலை செஞ்சாலும் அதுல உங்கள் வேலை பளு குறையும், உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், விரும்பிய இடமாற்றம், இது எல்லாமே கிடைக்கும். கலைத்துறை, விவசாயம் ரொம்ப அருமையான வளர்ச்சி பெறும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பத்தாம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதி சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்கும். உங்கள் அமைப்பை சார்ந்தவர்கள், கட்சியை சார்ந்தவர்கள் வெற்றி கொடி நாட்டுவார்கள். அந்த மாதிரி ஒரு சிறந்த கிரக அமைப்பாக இருக்கிறதுனால எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் நீங்க நம்பர் ஒன் இடத்தை அடையலாம். தொழில்ல நம்பர் ஒன்னாக வரலாம். வியாபாரத்துல யாரும் போட்டியிட முடியாத ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகலாம். இந்த மாதிரி பல்வேறு மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரிசையாக வரும். அதை எல்லாத்தையும் நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். ஒரு பேப்பரை எடுத்து இந்த முப்பது நாள் நம்ம எதெல்லாம் செய்ய போறோம், ஒவ்வொரு நாளுக்கு என்னென்ன திட்டம், அதை நம்ம செஞ்சுட்டோமா, பெண்டிங் இருந்தா அடுத்த நாள் அதை எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஷெட்யூல் பட்டு வேலை பண்ணா லைஃப் செட்டில் ஆயிடும். பிசினஸ் பண்ணாலும் சரி, அல்லது நீங்க மேனுஃபேக்சரிங்ல இருந்தாலும் சரி, சர்வீஸ் செக்டார்ல இருந்தாலும் அதுல நீங்க ஒரு குறிப்பிடும்படியான இடத்துக்கு போவீங்க. நிறைய நபர்கள் இந்த மாதிரி கிரக அமைப்புலதான் நம்பர் ஒன் இடத்தை போய் அடைஞ்சிருக்காங்க. அதனால உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நம்பர் ஒன் பொசிஷன் உறுதியாக கிடைக்கும். தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், சேவை துறையில் நூத்துக்கு நூறு சதவிகிதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பாக இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த பலனை தரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.